அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டவை என்ற பகுதியில் தேர்வர் ஒருவர் தனி வட்டி கூட்டு வட்டி தொடர்பான இரண்டு வினாக்களுக்கு விடை கேட்டிருக்கிறாங்க. அதற்குரிய விடையை வந்து இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். நம்முடைய சேனலில் டிஎன்பிஎஸ்சி, போலீஸ், NMMS போன்ற தேர்வுகளுக்கான மேக்ஸு, Aptitude, சைக்காலஜி அதுக்குரிய வீடியோக்கள் இருக்குது. பாருங்கள், பயன்பெறுங்கள், நண்பர்களுக்கு வந்து பகிருங்கள். இப்போ இந்த தேர்வர் கேட்டிருக்கக்கூடிய வினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து வருடத்திற்கு 18.75% என்ற எளிய வட்டி விகிதத்தில் தொகையானது எத்தனை ஆண்டுகளில் இரட்டிப்பாகும்? இந்த இடத்துல வந்து இரட்டிப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ இரட்டிப்பு அப்படின்னு கொடுத்துட்டாலே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா 100 டிவைடட் பை கொடுத்துக்கிற சதவீதம் 18.75. இதான் வந்து அந்த ஆண்டுகள் கண்டுபிடிப்பதற்கான ஷார்ட்கட்டு. இல்லை உங்களுக்கு ஃபார்முலா வேணும் அப்படின்னா n is equal to 100 into மடங்கு, எத்தனை மடங்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ மடங்கு -1 பை r. ஓகேவா? இப்போ இந்த இடத்துல வந்து 2 மடங்குன்னு கொடுத்துருக்குறாங்க. அதனால் 100 இன்ட்டு 2ல் 1 போச்சுன்னா 1 டிவைடட் பை r. அப்போ 100 டிவைடட் பை r அப்படின்னு சொல்லி வரும். ஓகேவா? 2 மடங்கு அப்படின்னா. இதே 3 மடங்கு அப்படின்னா 200 டிவைடட் பை ஆர்னு வரும். சரியா? 4 மடங்கு அப்படின்னா 300 டிவைடட் பை ஆர்னு வரும். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஜென்ரல் ஃபார்முலா. சரி, அப்போ இதை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யணும் அப்படின்னா 100 வந்து 18.75ஆல் வகுக்கணும். சரி, இந்த 18.75ன்றதை நீங்கள் 19ஆக எடுத்துக்கோங்க அப்ராக்சிமேஷனாக. ஓகேவா? அப்போ 100 19ஆல் வகுத்தீங்கன்னா ஈவு என்ன வரும்? ஐ 19 வந்து 95. அப்போ 5 வருஷம் வந்து கன்ஃபார்மாக நமக்கு கிடைக்குது. அப்போ கொடுத்துக்கிற ஆப்ஷனில் 5 இருக்கிற மாதிரி ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. ஓகேவா? பி ஆப்ஷன் தான், அதான் வந்து ஆன்சர். சரி, இருந்தாலும் நாம் வகுத்து பார்த்துக்கலாம். சரியா? சரி, 100 18.75ஆல் வகுக்கணும். ஓகேவா? ஸோ இங்கே 100 டெசிமல் பிளேஸ் வந்து நான் 2 டெசிமல் பிளேஸ் போட்டுக்கிறேன். ஓகேவா? சரி, மேலே வந்து 5 போடுறேன். ஸோ ஐயஞ்சு 25, மீதி 2, ஐஏழு 35, 2 37, மீதி 3, ஐஎட்டு 40, 43, மீதி 4, ஐயோன்னு 5 4 9, 93.75. ஸோ அப்போ இதை கழிக்கிறீங்க அப்படின்னா 10ல் 5 போச்சுன்னா 5, 9ல் 7 போச்சுன்னா 2, 9ல் 3 போச்சுன்னா 6. ஓகேவா? ஸோ 6.25 மீதி வருது. ஸோ இதை எப்படி எழுதுவோம்? கலப்பு பின்னமாக எழுதும் பொழுது 5 ஃபஸ்ட்டு ஈவு எழுதிக்குவோங்க. அதுக்கப்புறம் மீதி எழுதிங்க இல்லையா? மீதி வந்து 6.25 டிவைடட் பை வகுக்கிற எண் என்னது? 18.75 அப்படின்னு சொல்லி வருது. ஸோ இதை எப்படி எழுதலாம்? 5 மேலே இருக்கிறது வந்து ஒரு தடவை வரும். 1 × 6.25. அதை 3ஆல் பெருக்குனா கீழே இருக்கிற 18.75 வரும். அப்போ 5 1/3 அப்படின்னு சொல்லி ஆன்சருக்கு வருது நமக்கு. சரி, அதுனா 1/3னா என்ன? 3ல் ஒரு பங்கு அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? இல்லை நீங்கள் என்ன செய்யலாம், மேலேயும் 4ஆல் பிரிக்கோங்க, கீழே 4ஆல் பிரிக்கோங்க. ஏன்னா வந்து 12 மாதம் சேர்ந்தது தான் ஒரு வருஷம். ஸோ அப்போ 5 4/12ன்னு எழுதலாம். அப்போ 5 வருஷம் 4 மாதம், அவ்வளோதான். இதான் வந்து ஆன்சர். சரியா? ரைட். அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின். 30,000 என்ற தொகை ஆண்டிற்கு 7% கூட்டு வட்டியில் எத்தனை ஆண்டுகளில் 4347 வட்டி கிடைக்கும்? அதாவது வட்டி வந்து எத்தனை வருஷத்தில் 4347 கிடைக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ இங்கே கொடுத்துக்கிற தொகை வந்து 7,000, சதவீதம் வந்து 7%. இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தோராயமாக அப்படியே கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் எக்ஸாக்டாக போடணும்னு அவசியம் கிடையாது. ஸோ 30,000த்தில் 7%, 30,000த்தில் 7%னா 7/100ஆல் பெருக்கணும். ஸோ அப்போ 2100 அப்படின்னு சொல்லி கிடைக்கும் மொதல் வருஷம் வட்டி. கூட்டு வட்டின்றதுனால இந்த 2100 அசலோட சேர்த்துக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ 32,100ன்னு ஆகிடும் அசல். அப்போ அதில் 7%. ஓகேவா? 7% போது ரெண்டை கேன்சல் ஆச்சுன்னா 7 1 7, 7 2 14, மீதி 1, 7 3 21, 1 22. இது வந்து ரெண்டாவது வருஷம் வட்டி. மொதல் வருஷம் 2100, ரெண்டாவது வருஷம் 2247. ஸோ கூட்டினீங்கன்னா 4347. அப்போ எத்தனை வருஷத்தில் வட்டி கிடைக்குது அப்படின்னா 2 வருஷத்தில் வந்து நமக்கு 4347 கிடைக்குது. ஸோ அப்போ ஆன்சர் வந்து 2. ஓகேவா? ஸோ நீங்கள் இவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. 7% அப்படின்னா 2100 ரூபா. ஓகேவா? நீங்கள் தனி வட்டி கணக்கே எடுத்துக்கிட்டிங்கனாலும் இன்னொரு வருஷம் 2100 ரூபானா 4600 ஆகி போச்சு தனி வட்டியில். மேற்கொண்டு இப்போ 147 ரூபா வருது கூட்டு வட்டின்றதுனால. அதனால் 2 ஆண்டுகள்னு பார்த்தோன்னே வந்து ஆன்சர் சொல்லிடலாம். ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே வந்து ஒரு எளிய வினாக்கள் தான். ஸோ இந்த இடத்துல வந்து தசம எண்கள் வந்ததுனால கொஞ்சம் கடினமாக இருக்கலாம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இது போல் உங்களுக்கு விடை தெரியாத கணக்குகள் ஏதேனும் இருந்தால் இங்கே குறிப்பிட்டிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுங்க. உங்களுக்கு தேவையான தகவல்களும் குறிப்புகளும் அனுப்பி வைக்கப்படும். எங்கள் சேனலோடு இணைந்திருங்கள். Aptitude மற்றும் மேக்ஸ் முழுமையான பாடத்தொகுப்பு உங்களுக்கு வீடியோவாக கிடைக்கும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.